நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சீமான் முடிவில் மாற்றம். சாதாரண மாற்றம் அல்ல, நல்ல மனமாற்றம். அதிமுகவுக்கு அடித்த ஜாக்பாட்டு உண்மைதானா அப்படின்னு கேட்பீங்க. இது என்னுடைய கருத்து மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, பல அரசியல் விமர்சகர்களும் நான் சொல்கிற கருத்தை தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல சீமான் அவர்கள் நேற்று பேட்டியளித்தார். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
இன்னைக்கு உங்களோட பதில் வந்து திமுக மாற்று அதிமுக இல்லை, அதிமுக மாற்று திமுக இல்லை, கூட்டணி விவகாரத்தில். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அதான் ஐயா சொல்றாருல, இன்னும் எட்டு மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு.
இந்த வீடியோவை பார்த்தவர்களுக்கு ஆமாயா எட்டு மாதம் காத்திருக்க சொல்றாரு அப்படின்ற விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஆனால் ஊடகத்தினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்றத கொஞ்சம் ஆழமாக நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். ஊடகவியலாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட்டி தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து சீமான் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். கூட்டணி தொடர்பாக ஒத்த வார்த்தை, பொறுத்துருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதற்கு பிறகு ஊடகமானது, அப்போ நீங்கள் கூட்டணிக்கு போக போறீங்க, இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இப்போ கூட்டணிக்கு போக போறீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் சீமான் சொல்லுவார், ஒரு தீமையை வைத்து இன்னொரு தீமையை வந்து நாம் அழிக்க முடியுமா அப்படின்ற ஒரு வார்த்தையும் விடுவார். ஆனால் அப்படி சொல்லிவிட்டு அதிமுக எந்த விதத்தில் தீமை அப்படின்னு எங்கேயுமே பேசல. ஆனால் திமுக மட்டும்தான் தீமை என்று சொல்லிட்டு திமுகவினுடைய கடந்த காலங்கள், தற்போது இந்த நான்கே கால் ஆண்டு திமுக செய்கின்ற ஆட்சி, இவற்றை மட்டுமே வந்து பட்டியலிடுவார். சீமானுடைய உள்ளத்துல அதிமுக பரவாயில்ல, ஆனா திமுக முழு தீமை என்றே அவர் நினைச்சிருக்கிறாரு. அதனால தான் நம்ம முதல்ல ஒரு வீடியோ தந்தோமே, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நெறியாளர் வந்து கேட்பாரு, செய்தியாளரா? ஆமா, அப்போ உங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி இல்லை என்பதுதான். ஒரு தீமையை வச்சு இன்னொரு தீமையை ஒழிக்க முடியாது, அப்போ அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம முடிவுக்கு வரலாமா? அதற்கு சீமான் சொல்லுவாரு, ஏன் அந்த முடிவுக்கு இவ்வளோ சீக்கிரம் வரணும், காத்துருங்களே, அதான் ஐயா தான் எட்டு மாதம் இருக்குதுன்னு சொல்றாருங்களே, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து சொல்றார். ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களுடைய கூட்டணிக்கு வருகிறது, காத்துருங்க அப்படின்னு சொல்றத இங்க சீமான் அவர்களும் என்டோஸ்மெண்ட் பண்றாரு.
அவரும் ஒப்புதல் அளிக்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா ஊடகங்களுக்கு பயம் வந்துடுச்சு. குறிப்பா முன்னாடி வீடியோ தந்தோம்ல, அந்த வீடியோவில் கேள்வி கேட்பது யார் தெரியுமா? தந்தி செய்தியாளர் தான் கேட்கிறார். அப்போ உங்க நிலைப்பாடு மாறாது. ஒரு தீமையை வச்சு இன்னொரு தீமையை உங்களால் ஒழிக்க முடியாது. அதனால அதிமுக கூட்டணி இல்லை, அந்த முடிவுக்கு வந்துடலாமா அப்படின்னு இவங்களே வந்து சீமான் மனசுல திணிக்கிறாங்க. ஆனா சீமானுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்கிட்டார். இத்தனை நாளும் இளைஞர் பட்டாளமானது நம்மை தான் நம்பி இருந்தது. எப்படியா இருந்தாலும் சரி, கொள்கைக்காக ஒன்றிணைந்தவன் சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொள்கைக்காக ஒன்றிணைந்தவன், பிரபாகரனுடைய மகன்கள், அதனால பிரபாகரனுடைய கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள், பிரபாகரனுடைய ஆட்சி திறனை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர்கள். அதனால சீமானை விட்டு யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம பேசினாலும் கல யதார்த்தம், சீமான் கட்சியிலிருந்து பல இளைஞர்கள் பிரிந்து செல்வார்கள், விசிகாவிலிருந்து பல இளைஞர்கள் பிரிந்து செல்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கட்சி எட்டு சதவீதத்துக்கு மேலாக வாங்கி அங்கீகாரம் பெற்றிருக்கு. ஒருவேளை இந்த சட்டமன்ற தேர்தலில் விஜயனால நாம எட்டு சதவீதத்தை விட கீழே இறங்கி விட்டோம் என்றால் அதற்கு பிறகு யாராவது ஒருத்தர் காலில் போய் தான் நிற்கணும். அதனால தான் இப்போ சீமானுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதிமுக கூட்டணியில் போய் நம்ம சேரலாம், என்னால தான் அதிமுக வெற்றி பெற்றது, நாங்கள் எங்கெல்லாம் போட்டி போட்டோமோ அதிமுக கூட்டணியில் அங்கெல்லாம் பாருங்க வாக்கு சதவீதத்தை, இல்லை நாங்கள் எங்கே போட்டி போடலையோ அந்த இடத்துல அதிமுக வாக்கு சதவீதம் பாருங்க. ஸோ எங்கள் வேட்பாளர் வாங்கின வாக்கையும் பாருங்க, அதிமுக வேட்பாளர் வாங்கின வாக்கையும் பாருங்க. அதனால் எங்கள் தயவில் தான் அதிமுக வெற்றி பெற்றது என்று கிளைம் பண்ணலாம். அதனால் எங்களுடைய செல்வாக்கு எந்த இடத்திலும் குறையவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியுடைய வாக்கை வந்து அப்படியே சொல்றார், எட்டு மாதங்கள் காத்திருங்கள் என்று ஐயா சொல்றாருங்களே, வெயிட் பண்ணுங்களே அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. ஆனால் ஊடகம் விடவே மறுக்கிறது. உண்மைதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த வீடியோவை பாருங்க.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது, கொஞ்சம் பொறுங்க.
இல்லை சார். நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? எட்டு மாதத்துல நிலைப்பாடு மாறும்
அதிமுக கூட கூட்டணி போயிட்டு
இல்லை சார், நீங்கள் தொடர்ந்து எல்லாமே தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தல் வந்து கூட்டணி வச்சு தான் போட்டியிடுற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
பொறுங்கன்றீங்க.
போட்டி விடுற மாதிரி சொன்னா
இல்ல பொறு
இல்லை, அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க.
இல்ல போட்டியிடல
எனக்காக நீங்கள் சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்கள் சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
எட்டு மா எட்டு மாதத்துல மாற்றம் இருக்கா சார்?
இல்லை வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
ஆ,
எட்டு மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா?
நான் தமிழர் கட்சியில் மாற்றம் இல்லை.
அதான் கூட்டணி வர்றதுக்கான முடிவு அல்லது இல்ல?
முடிவுல
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
எப்படி இல்ல, எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் முடிவு பண்றாரு.
அதை கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல இருக்கு இல்ல எட்டு மாதத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகே.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு
அதான்
சார், வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
செய்தியாளர் கேட்குறாரு, என்ன சொல்றாரு, என்னங்க அப்போ நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு தான் போக போறீங்களா அப்படின்னு ஒருத்தன் அழுவுறான் ஒரு செய்தியாளர். ஐயோ, இத்தனை நாளாக வீராப்பா பேசிட்டு இருந்தவன் இப்போ வந்து அதிமுக கூட்டணிக்கு போக போகிறதா வந்து காத்துருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு ஒருத்தன் அழுவுறான். இன்னொரு செய்தியாளரை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எப்பவுமே தனித்து தானே நிற்பீங்க, இந்த தேர்தலையும் நீங்கள் தனித்தானே நிற்க போகிறீங்க, முடிவில் மாற்றம் இருக்காது இல்லையா, ஐயோ அதிமுகவுக்கு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். இன்னொருத்தன் பாருங்களேன், இதை பாருங்க விஜயிடத்துல கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் கூட்டணிக்கு வரல, தனித்து நின்று நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க அப்படின்னு வந்து இன்னொரு செய்தியாளர். இங்கே ஈகோவை கலறி விட்றாங்க. இப்போ வந்த கட்சி கூட வந்து தனித்து நிற்க போகுது அப்படின்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் ஆண்டாண்டு காலமாக தனித்து நிற்கணும்னு ஆசைப்பட்டவங்க, தனித்து நின்னவங்க, ஆனால் இப்போ அதிமுக பின்னாடி போவதாக தெரிகிறதே அப்படின்னு அவருடைய ஈகோவை கிளறி விடுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோனுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா கூட நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்படியெல்லாம் திருப்பி திருப்பி கேட்டாலும் உங்களுடைய பதில் ஒன்றே ஒன்று தான், தனித்து நிற்க போகிறது தானே, அதானே அப்படின்னு வந்து செய்தியாளர் கேட்பாங்க. அதுக்கு தான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அட கேட்க கேட்க சூப்பராக இருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எனக்காக நீங்கள் சிந்திக்க வேண்டாம், எனக்கே அறிவு இருக்குது, எனக்கு அறிவு காது வழியாக சிந்தி சிந்தித்து வழிகிறது, அதை துடைப்பதற்கே நான் கையில் கர்ச்சிப்பு வச்சுருக்கேன், ஆனால் தயவு செய்து எனக்காக சிந்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சீமான் ஊடகமானது திசை திருப்புகிறது, நம்மை அழிக்க பார்க்கிறது, இத்தனை நாளும் நாம் தனித்து நின்றோம், தனித்து நின்னா என்னத்தை சாதிப்பீங்க அப்படின்னு கேட்டவங்க இப்போ நீ தனித்து தானே நிற்க போறீங்க, இல்லை இந்த எட்டு மாசத்துல நாம் தமிழ் கட்சி ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லும்போது கூட சீமான் தெளிவாக சொல்லுவார், நீங்கள் கேட்கலாம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாம் தமிழ் கட்சியில் மாற்றம் வராது, ஆனால் கூட்டணியில் மாற்றம் வரும் அப்படின்னு தெளிவுபடுத்துகின்றார். இவை அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயங்கள் தான். இப்போ வெளிப்படுத்தாத எதையுமே ஜனவரியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சீமான் கிட்ட சொல்லி வச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதை தான் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்கள் போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாமல் உங்களில் ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்கள் அப்படியே உங்கள் உங்கள் தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தால் கடிக்குது, பின்னாடி போனால் உதையுது, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளோ நேரம் பேசினேன் அதை பற்றி கேட்காம இவ்வளோ கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாமல் கூட்டணி கூட்டணி கூட்டணி.
இல்ல, அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க,
இப்ப சீமான் முடிவுக்கு வந்துட்டாரா? ஊடகம் இப்படி போனாலும் சரி வேற விதமா கேள்வி கேட்கறது, அப்படி போனாலும் சரி ஊடகமானது வேற விதமா கேள்வி கேட்குது. நான் என்னதான் பண்றது அப்படின்னு ஊடகத்தினுடைய நெரேட்டிவ்ல சிக்கிக்கிட்டு இவர் தவிக்கிறார் என்று நல்லா தெரியுது. ரெண்டாவது, தனித்து தான் போட்டியிடுவேன் என்று ஏற்கனவே அவர் சொல்லிட்டார் சீமான். ஆனா அந்த முடிவை எப்படி மாற்றுறது? ஊடகம் விடாது போல இருக்கிறது. தனித்து நிற்கின்ற போது ஏன் தனித்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டவங்க இப்போ நாங்க கூட்டணிக்கு போறோம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நீங்க தனித்து நிற்பது தானே உங்களுடைய பலம் என்று சொன்னீங்க, இப்போ ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திமுக பதில் சொல்றனோ அதிமுக பதில் சொல்றனோ தமிழக வெற்றி கழகத்துக்கு பதில் சொல்றனோ தெரியலீங்க. ஆனா இந்த ஊடகத்துக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அதாவது கழுதைக்கு முன்ன போனாலும் உத பின்ன போனாலும் உத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னுடைய நிலைமை இருக்கிறது. தயவு செய்து விடுங்கய்யா, மாநாட்டில் அறிவிக்கிறேன், என்னுடைய கூட்டணி தான் பெருசாக இருக்கிறது. இல்லைங்க தவெக கூட வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அப்போ நான் தனித்து நிற்கலையா? நான் வேட்பாளரை நூற்றி ஐம்பது வேட்பாளர் அறிவிச்சிட்டியா? இந்த விழுப்புரத்தில் இந்த தங்கச்சி தான் நிற்க போகிறாங்க, கர்ப்பமாக இருக்கிறாங்க, அதனால் குழந்தைய வச்சுக்கிட்டு பிரச்சாரத்துக்கு வருவாங்க பாருங்க. இப்படியெல்லாம் கடுமையாக உழைப்பதற்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்காங்க, கட்சிக்காரங்க தயாராக இருக்காங்க. நான் வந்து தனித்து நிற்க மாட்டேனா? ஆனால் இருந்தாலும் வெயிட் பண்ணுங்கய்யா, மாநாட்டில் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி வரைக்கும் காத்திருங்கய்யா அப்படின்னு சீமான் சொல்றார். கல யதார்த்தத்தை அழகாக உணர்ந்திருக்கின்றார் சீமான். அப்படி இல்லைன்னா சீமானுக்கு யாரோ கல யதார்த்தத்தை உணர்த்தி இருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவாக சொன்னவர் நேத்து கூட்டணி தொடர்பாக நான்கு முறை பேசியிருக்கின்றார். அந்த நான்கு முறையும் ஏதேதோ பேசினாலும் கடைசியில பொறுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டுமே வந்து சீமான் சொல்லியிருக்கின்றார். இது கோலாகல சீனிவாஸ் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார் நேற்று தந்தி டிவியில், அது எனக்கு நினைவுறுத்துகிறது. ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழப்போகுது. அந்த மாற்றம் நிச்சயமா திமுகவுக்கு பேரிடியாக இருக்கும், நீங்க பாருங்க அப்படின்னு கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சொன்னார். அது மட்டும் இல்ல, அரசியல் விமர்சகர்கள் ஊடகத்தில் உட்காந்துன்னு சொன்ன விஷயமும் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்ற சீமான் நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாத வரைக்கும் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப எல்லா போராட்டத்துக்கும் சீமான் அவர்கள் களமிறங்கி போராடுகின்றார். ஆனால் எதை தடுத்து நிறுத்திட்டார்? இப்போ நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், அனல் மின் நிலையம், அதற்கு எடுத்த நிலத்தை நிறுத்திட்டாரா? பரந்தூர் விமான நிலையம், அதற்கு எடுத்த நிலத்தை நிறுத்திட்டாரா? இல்ல மேல்மா கூட்ரோடு செய்யார் சிப்காட் தொழிற்சாலைக்காக நிலம் எடுக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்திட்டாரா? இல்ல வீடு இடிக்கிறாங்களே அதை தடுத்து நிறுத்திட்டாரா? எதை தடுத்து நிறுத்திட்டார்? இல்ல கலைஞருக்கு அங்கங்கே செலவைக்கிறாங்களே அதை தடுத்து நிறுத்திட்டாரா? ஸோ போராடுகின்றார். ஆனால் அவரால் எதை தடுத்து நிறுத்த முடிஞ்சது?
இல்லை சாலை விரிவாக்கங்கள், புதிய சாலைகள் திமுக ஆட்சியில் கொண்டு வருகின்றார்கள், ஏதாவது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதா? ஆனால் இதே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகாரம் பெற்றிருந்தார்கள் என்றால் நீதிமன்றத்துக்கு போகலாம், நாலு காசு வரும். அது மட்டும் கிடையாது, அந்த அதிகாரத்தின் மூலமாக பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது, சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக களத்தில் நிற்கின்ற பொழுது சீமானுக்கு இருக்கக்கூடிய வலிமை வேற யாருக்கும் இருக்காது. இன்னைக்கு சீமானுடைய நிலைமை எப்படி இருக்குது? அவரு கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. கட்சியுடைய தலைவரே வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அப்புறம் சீமானுக்கு எவ்வளோ பெரிய அவமானம். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் தனித்து நிற்கிறாரு, இல்லை கூட்டணியுடன் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன். அதிமுக கூட்டணி கிடையாது, ரெண்டாவது திமுக கூட்டணி கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் வெற்றி பெற்று சீமான் அவர்கள் தோத்துட்டாருன்னா தனித்து நின்று அப்புறம் பதினஞ்சு வருஷமா அரசியல் செய்து என்ன பிரயோஜனம்? ஸோ இந்த விஷயங்களெல்லாம் சீமான் யோசித்து பார்க்கின்றார். அதனால் ஊடகமானது போகாமல் தடுத்து நிறுத்துது. எந்த இடத்துலையும் இனிமேல் ஊடகம் பாருங்க, நீங்கள் அதிமுக கூட்டணி நீங்கள் போக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. நீங்கள் தனித்து நின்றாதாங்க உங்களுடைய பலம். உங்கள் கொள்கை வேறு, அவங்க கொள்கை வேறுங்க. மற்றவங்களாம் ஊழல்வாதிங்க, நீங்கள் ஊழல் செய்யாமல் திராவிட கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னீங்க. இப்போ திராவிட கட்சியுடன் எப்படிங்க கூட்டணி போவீங்க? இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. நேற்று முழுவதும் அதை தான் கேள்வியாக கேட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஊடகத்துக்கு உதறல். ஊடகத்திடத்தில் திமுக தந்த அசைன்மெண்ட்டை தாண்டி இன்னைக்கு சீமான் அவர்கள் அதிமுக பக்கம் சாய்கின்றார். இந்த தருணத்தில் அதிமுக இருக்கிறவங்க இன்னும் அனுசரணையாக இருக்கணும், இன்னும் சீமான் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் காட்டணும், இன்னும் நிறைய பேசணும். நிச்சயமாக சீமான் வந்து என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதை தாராளமாக அதிமுக தரணும். அப்படி தந்தா சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தார்னா அதிமுகவுக்கு ஜாக்பாட் தான். ஏப்பா முதலமைச்சரை இப்போதான் போய் சித்தரஞ்சன் தாஸ் சாலையில் சந்தித்திருக்கின்றார், அதுவே பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கும் போது அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சீமானுக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும், இல்லை அந்த வழக்குகளை வைத்து நம்மளை அசிங்கப்படுத்தலாம். அதனால் இந்த ஆட்சி தேர்தலை நோக்கி நெருங்குகின்ற வரைக்கும் நெருக்கமாக இருப்பதில் தப்பில்லை அப்படின்னு சீமான் நினைக்கின்றார். அதனால தான் மூக்காமுத்து அவர்களுடைய மரணத்துக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கின்றார். அது அரசியல் களத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு வியூகம்தான். ஆனால் ஒருபோதும் சரி விஜயலட்சுமியை வைத்து சீமானை அசிங்கப்படுத்தின இந்த திமுகவுடைய நிலைப்பாடும், ரெண்டாவது சீமானுக்கு எதிராக திமுகவும் திமுகவினரும் செய்கின்ற சித்து வேலைகளும் சீமானை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. நிச்சயமா அதிமுக கூட்டணிக்கு வருகின்றார். நேற்றைய பேட்டி அதுதான் உணர்த்துகிறது. அதை தான் நான் நல்லா கூர்ந்து கவனித்த பிறகு எனக்கும் புரிந்தது. இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். சீமான் தந்த பேட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.